நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி Tamil மட்டும் இல்லாமல் தென்னிந்திய சினிமாவில் தனித்துவமான நடிகை. வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்து நடிப்பதில் ஐஸ்வர்யா லட்சுமி கை தேர்ந்தவர். வழக்கமான கதைகளில் இருந்து மாறுபட்ட கதைகள் யாரிடத்திலாவது இருக்கிறது என்றால் அவர்கள் தைரியமாக ஐஸ்வர்யா லட்சுமியிடம் செல்லலாம். இப்படி இருக்கையில் அவர் தற்போது திடீரென ஒரு முடிவெடுத்துள்ளார். அதாவது அவர் சமூக வலைதளங்களில் இருந்து வெளியேறுவதாகவும் அது தனது சினிமா பயணத்திற்கே இடையூறாக இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள ஸ்டோரியில், திரைப்படத்துறையில் நான் நீடித்தும் நிலைத்தும் இருக்க எனக்கு சமூக ஊடகங்கள் தேவை என்று உணர்ந்ததால் நான் நீண்ட காலமாக அதை பயன்படுத்தி வருகிறேன். காலத்திற்கு ஏற்ப முன்னேற இது உதவும் என நினைத்தேன். ஆனால் அது எனக்கு எதிராக மாறி நிற்கிறது. தொடக்கத்தில் எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் படிப்படியாக சமூக ஊடகங்கள் என்னை கட்டுப்படுத்த தொடங்கின. அது என் வேலை மற்றும் மருத்துவத்தில் இருந்து என்னை விலக்கியது. அது என்னுள் இருந்த அனைத்தையும் பறித்து கொண்டது என்றுதான் கூற வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அவை எனது இயல்பான குணத்திலிருந்து என் மொழி, என் வார்த்தைகள், வாழ்க்கையின் சிறிய மகிழ்ச்சிகளை கூட என்னிடம் இருந்து பறித்து விட்டது. ஒரு பெண்ணாகவும் நடிகையாகவும் நான் எனது இயல்பில் இருக்க நான் சமூக வலைத்தளங்களில் இருந்து வெளியேறுகிறேன். சமூக வலைத்தளங்களில் வரும் லைக்குகளுக்காக நான் இருக்க விரும்பவில்லை. மாறாக நான் இந்த அடிப்படை தன்மையில் இருந்து விலகி நிற்க தயாராக இருக்கிறேன். இதனால் ரசிகர்களும் மக்களும் என்னை மறந்துவிட்டாலும் பரவாயில்லை. நான் செய்யும் படங்கள் மூலம் அவர்கள் என்னை நினைவில் வைத்துக் கொண்டால் போதும். இனிமேல் சினிமாக்களில் நல்ல நல்ல படங்களை கொடுக்க நான் கவனம் செலுத்துவேன். இப்படி செய்வதன் மூலம் எனக்குள் இருக்கும் எனது குழந்தைத்தனம் என்னுடன் எப்போதும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வரும் காலங்களில் நான் நல்ல படங்களை செய்தால் எனக்கு இப்போது கொடுத்து கொண்டிருக்கும் அன்பை கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இவரது இந்த பதிவை அடுத்து அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நீக்கிவிட்டார். இது அவரது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் அவரை இன்ஸ்டாகிராமில் மட்டும் சுமார் நான்கு மில்லியன் ரசிகர்கள் பின்தொடர்ந்தார்கள்.